அப்பா முருகா கேட்டியல்ல, நீங்க கேட்டியல்ல, அண்ணன் பதில் சொன்னல, அப்ப நான் கேட்கறத சொல்லுங்க. ஏங்க இதெல்லாம் ஒரு இந்த கக்குசிலே வச்சு புதைக்கணுங்க இவங்கள. ஐயா ஐயா, முழு சுதந்திரம் அந்த கட்சியில இருக்கு தம்பி. இங்க இப்ப நிக்கிற எல்லாத்தையும் கேட்டு பாருங்க, இருக்கலாம் போகலாம், யாருக்கும் கையில காலில் சங்கிலி போட்டு பூட்டி வைக்கல. என்னுடைய பங்கு இதுல முதன்மையான பங்கா இருக்கும். எல்லாரும் ஒன்னா நிப்பாங்க, நான் மட்டும் ஒன்னா தனியா நிற்பேன். நாங்க வளர்கிறோம் வளர்கிறோம்னே சொல்ல முடியாதுல்ல. நான் வளர்கிறேன் மம்மின்னு கம்ப்ளைண்ட் பாய் மாதிரி சொல்ல முடியாது. வளர்ந்து விட்டேன். சீமானுக்கு எத்தனை அப்பாலாம்? அறிவை புகட்டிய ஒவ்வொருவனும் எனக்கு ஞானத்தை கற்பித்த ஒவ்வொருவனும் எனக்கு அப்பா தான். எல்லாவற்றுக்கும் தேர்வு வைக்கிறவங்க, நாட்டையே இவ்வளவு எல்லாவற்றையும் நிர்வகிக்கிற தலைவர்கள் என்ன தேர்வு எழுதுறாங்க? எந்த தகுதியும் இல்லாத ஒருவர் இந்த நாட்டை ஆளுகிற தகுதியை பெற்ற முடியும். ஆனா ஒரு வழக்கறிஞர் நீதிபதியாக தேர்வு எழுதணும், ஒரு ஒரு காவல்துறை அதிகாரியாகவோ அல்லது மாவட்ட ஆட்சி பணிக்கோ இந்திய குடிமை பணிக்கு வரவோ தேர்வு எழுதணும். எல்லாவற்றுக்கும் தேர்வு தேர்வு தேர்வு. கல்வியிலே தலை சிறந்த நாடா இருக்கிற தென்கொரியா எட்டு வயதுல தான் பிள்ளைகளை முதல் வகுப்புலேயே சேர்க்குது. நீங்க எட்டு வயதுல என் பிள்ளைகளை வந்து பொது தேர்வு எழுதுன்றீங்க. அந்த இடத்துல தோத்துருச்சுன்னா அது கல்விங்கிறது ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு நஞ்சாயிராதா? அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள்ள போய் பள்ளிக்கூடம்ங்கிறதே ஒரு கொலைக்களம் மாதிரி ஆயிராதா? பன்னெண்டாப்புல தோற்று போறவங்க இறந்து போறாங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு சமூக சூழல் வந்து தோல்வியை வந்து நீங்க தோல்வியை வெற்றியின் தாயின்னு நீங்க கற்பிச்சு கொடுக்கல. தோல்வியோட எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு இந்த சமூக கட்டமைப்பு வச்சுட்டு இது ரொம்ப கொடுமையா இருக்கு. அது
சமக்கல்வி சம உரிமையில ஆன்லைன்ல நாலரை லட்சம் கையெழுத்து கலந்து.
அதுவே எவ்வளவு ஏமாற்றான ஒரு வார்த்தை தம்பி. நீங்க கல்வியை வியாபாரமாக்கிட்டு நீங்க சம கல்வி சம உரிமைன்னு பேசுறது நாங்க எப்படி எடுத்துக்கிறது? கல்வி சமமா இருக்கா? எல்லா அது சம உரிமையில இருக்கா? ஏழைக்கு ஒரு கல்வி பணக்காரனுக்கு ஒரு கல்வின்னு இருக்கா இல்லையா? அதான் கேள்வி. இருக்கா இல்லையா? பணம் இருந்தால் நீங்க நல்ல கல்வியை கற்கலாம். பணம் இருந்தால் நீங்க நீட்டு தேர்வு பயிற்சி போய் பெற்று தேர்வு அந்த இதுக்கு பயிற்சி எடுத்துட்டு சிறப்பு பயிற்சி எடுத்து தேர்வு எழுதலாம். பணம் இல்லைன்னா எத்தனை பிள்ளைகள் படிக்க வசதி இல்லாம இடைநிறுத்தம் செஞ்சுட்டு போறாங்கிற ஆய்வு உங்ககிட்ட இருக்கா? அந்த கணக்கு இருக்கா? சொல்லுங்க. நீங்க முதல் தர ஆசிரியர்களை எங்க பணி நியமனம் செய்றீங்க? இரண்டாம் தர ஆசிரியர் A grade C grade B கிரேடுங்கிறீங்களா? அதுல அந்த ஆசிரியர்களை எங்க எங்க பணி நியமனம் செய்றீங்க? நகர்ப்புறங்கள் இருக்கிற கல்வி கட்டமைப்பு சிற்றூர்கள் இருக்கா தம்பி? இருக்கா? இங்க கழிவறை இருக்கு, விளையாட்டு திடல் இருக்கு, கணிப்பொறி இருக்கு, அதெல்லாம் எங்க எங்க கிராமத்தில் இருக்கா சொல்லுங்க. நான் பிறந்த ஊர்ல இருந்த பள்ளிக்கூடத்தை அது இடிஞ்சு போச்சு, வாக்கு செலுத்த மட்டும்தான் வச்சிருந்தோம். நான் இடிச்சுட்டு கட்ட போறேன்னு அரசு இப்ப தலையிட்டு அது கட்டுது. ஏன்னா என் சொந்த ஊர்னால அது அதை திருப்பி திருப்பி பேசுவாங்கிறதுனால கட்டுது. அப்படி எல்லா ஊர்லயும் ஒரு சீமான் இருக்கணுமா? இருக்கணுமா? இருந்தா தான் கட்டுவீங்களா? அப்ப நீங்க சம கல்விங்கிறது இருக்கா? நான் திரும்ப திரும்ப சொல்றேன். எங்க அம்மா நூறு நாள் வேலைக்கு போறான், என் தங்கச்சி போறா, எங்க அக்கா போறா. அவ உப்புக்கு ஊறுகாய்க்கு பாலுக்கு தயிருக்கு அரிசிக்கு பருப்புக்கு எண்ணெய்க்கு என்ன சரக்கு மற்றும் சேவை வரி கட்டுறாலோ அதை தான் இந்த நாட்டில் அதானி அம்பானி மனைவிகளும் கட்டுறாங்க, அவங்க குடும்பத்திலுக்கும் கட்டுறாங்க. வரி இந்த நாட்டில் ஒன்னா இருக்கு, வாழ்க்கை தரம் ஒன்னா இருக்கா? ஒன்னா இருக்கா? இங்க எங்க சம உரிமை சம கல்வி எங்க இருக்கு? சம கல்வி சம உரிமை சட்டசபையில இருக்கு, இங்க பாருங்க, அமைச்சர் பெருமக்கள் படிக்கிற பள்ளி அவங்க பெறுகிற கல்வியும் சாதாரண குடிமக்கள் பெறுகிற கல்வியும் இந்த நாட்டில் மிக உயர்ந்த பதவியில் இருக்கிற பெறுகிற மருத்துவமும் சாதாரண குடிமக்கள் பெறுகிற மருத்துவமும் சமமா இருக்கா தம்பி? எல்லாத்தையும் வியாபார பொருளாக்கிக்கிட்டு இதுல சம கல்வி சம உரிமை வெற்று வார்த்தைகளை வச்சு ஏமாத்திட்டு எத்தனை நாளைக்கு இப்படி பண்ணுவீங்க? எத்தனை நாளைக்கு பண்ணுவீங்க? சாதாரண சிற்றூர்ல ஒரு வசதியும் இல்லாத படிச்சு வர்றவனும் நகர்ப்புறத்துல படிச்சு வரணும் பொதுத்திறன் போட்டியில ஒன்னா பங்கேற்று வெற்றி பெறணுங்கிறது இது சம வாய்ப்பா? இது சம உரிமையா? இது சம கல்வியா? இதெல்லாம் கொடுமை. இது
சமக்கல்வி சம உரிமைன்ற விஷயத்துல மத்திய மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி மாறி மாறி ஒருவர் மீது ஒருவர் குற்றம் சாட்டுறாங்களே தவிர அதற்கான நடவடிக்கை என்ன இருக்கு?
வார்த்தை தான், வார்த்தை. இவங்களே சமச்சீர் பாடத்திட்டம்னு கொண்டு வந்தாங்க. அது சமச்சீர் பாடத்திட்டம், சமச்சீர் கல்வியா? பாடம் என் கையில, என் சிற்றூர்ல நான் ஒரு ஆரம்ப பள்ளிக்கூடத்துல வச்சிருக்கிற பாட புத்தகமும் நகரத்துல வச்சிருக்க ஒரு மாணவனுடைய நகர்ப்புறத்துல சென்னை தலைநகர்ல கோவை மாதிரி முதன்மையான நகரங்கள்ல ஒரு மாணவன் வச்சிருக்கிற பாடத்து புத்தகமும் ஒண்ணு, பாடத்திட்டம் ஒண்ணு. கல்வி சமச்சீரா இருக்கா? சமமா இருக்கா? சொல்லுங்க தம்பி, சமமா இருக்கா? இங்க படிக்கிறவனு குளிரூட்டப்பட்ட அறை, இவன் உட்கார்ந்து படிக்க நாற்காலி, இவனுக்கு இவனுக்கு என்ன என்ன இவனுக்கு இருக்க கழிவறை வசதி இருக்கு, விளையாட்டு திடல் இருக்குது. இவனுக்கு இருக்கிற க வசதி அங்க இருக்கா? சிற்றூர்ல இருக்கா? கோயம்புத்தூர்ல இருக்கிறது தான் அங்க ஊர்ல ஒரு கவுண்டம்பாளையத்துல அங்க இருக்குமா? ஒரு ஊர்ல இருக்குமா? சொல்லுங்க. ஒரு சிற்றூர்ல ஈரோட்ல ஏதோ ஒரு கிராமத்துல இருக்குமா தம்பி? அப்புறம் சம சமச்சீர் பாடத்திட்டம், சமச்சீர் கல்வி முறையா? நீங்க சிற்றூர்கள்ல எல்லாம் மூன்றாம் தர ஆசிரியர்களை தான் பணி நியமனம் செய்றீங்க. முதல் தர ஆசிரியர்களை நகர்ப்புறத்துல நீங்க பணி அமர்த்திடுறீங்க. பிறகு அதுவும் தனியார் பள்ளிகளை நோக்கி தான் அவங்க ஆசிரியர் பெருமக்கள்லாம் போயிடுறாங்க. ஏன்னா அங்க ஊதியம் கூட வசதிகள் கூட எல்லாம். அப்புறம்
இந்த சமக்கல்விக்காக தான் வந்து இந்த புதிய கல்விக் கொள்கையில இதெல்லாம் இடம் இடம்பெற்று இருக்கு. அதனாலதான் நாங்க வந்து புதிய கல்விக் கொள்கையை வலியுறுத்துறோம் சொல்லி.
இந்த கல்வி முறையில இந்த கல்வி முறையில அதிகபட்ச கனவு ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, அது அது என்ன சொல்றது, ரஷ்யா, ஜெர்மன், பிரான்ஸ், ஐரோப்பிய நாடுகள் போய் பணி செய்யறதா வேற ஏதாவது இருக்கா? இந்த நாட்டின் கல்வியில் கல்வியில் ஒரு மாணவன் ஒரு மாணவனுடைய கனவு, என்னுடைய வகுப்பறையில் இருக்கிற ஒரு மாணவனுடைய கனவு அமெரிக்க கனவு, ஆஸ்திரேலிய கனவு, பிரான்ஸ், ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து கனவு, ஜப்பான் கனவு, ரஷ்ய கனவு இருக்கே ஒழிய இந்த நாட்டுல இந்த நாட்டுல இருந்து இந்த பணியை செய்யணும்னு எந்த எந்த என்னுடைய பிள்ளைகளுக்கு எந்த பிள்ளைக்கு கனவு? ஆனால் உலகத்தில் இது எந்த நாட்டு மாணவனுக்கு இந்திய கனவை நீங்க ஏற்படுத்தியிருக்கீங்க? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். ரஷ்யால பயிலுகிற ரஷ்ய மாணவன் ஒருவனுக்கு இந்திய நாட்டு கனவு இருக்கா? அமெரிக்கால இந்தியன் இந்த நாட்டுல படிக்கிற எல்லாருக்குமே அயல்நாட்டு கனவு தான். அதுதான் கல்வியின் இலக்கு. இது சமச்சீர் சம உரிமை.
சொல்லுங்க. அறிவார்ந்த நீங்க மருத்துவர், அறிவார்ந்த பொறியாளர், எல்லாரையும் தயாரிச்சு வேற நாட்டுல வேற நாட்டுல இறக்கி விட்டுறீங்க. இந்த நாடு இந்த நாடு சிறந்த மருத்துவம் அமெரிக்காவில் போய் படுக்க பார்க்கணும், சிறந்த மருத்துவம் லண்டனுக்கு போகணும். முதலமைச்சருக்கு முடியலையா, இல்ல பிரதமருக்கு முடியலையா, அமெரிக்கா போய் வைத்தியம் பார்த்து வரணும். சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. தம்பி விளையாட்டு வீரர் யுவராஜுக்கு புற்றுநோய், அம்மையார் அன்னை இந்திரா காந்தி அம்மையாருக்கு புற்றுநோய், வெளிநாட்டுல மருத்துவம் பார்த்து வந்துட்டீங்க. எங்க அம்மாவுக்கு புற்றுநோய், நான் எங்க போய் பார்க்கறது? கேள்விக்கு பதில் இருக்கா? இப்ப நீங்க இங்க இருக்கிற முதல்வர் இவங்கள பெருமக்களுக்கெல்லாம் உடல்நிலை சரியில்லை, சிங்கப்பூருக்கு போயிடுறாங்க போயிடுறாங்க. இங்க அப்போலோல வச்சு பார்த்தாலும் சிங்கப்பூர்ல இருந்து மருத்துவர் வராங்க. சிங்கப்பூருக்கு பயணம் பண்ணி போக முடியல, அதனால இங்க மருத்துவர் இங்க வந்துடுறார் பயணம் பண்ணி. எங்க தாய் தந்தை இருக்கு, எங்க ஊர்ல இருக்கு, எங்க ஆத்தால பையன் தாத்தன் பாட்டிக்கு முடியல, என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம்? வசதி இருக்கிறவன் உயர்ந்த அப்பலோ காவேரி ராமச்சந்திரா மருத்துவமனையில படுத்து மருத்துவம் பார்த்துக்கிற முடியும். வசதி இல்லாம பாடையை கட்டி நேரா சுடுகாட்டுல போய் படுக்க முடியும். வேற ஏதாவது வாய்ப்பு இருக்கா? இருக்கா? அவ்வளவு.
ஏற்கனவே அண்ணன் சொல்லி அண்ணன் சொல்லி உங்களை பிராண்ட் பண்றாங்க உங்க கட்சிக்காரங்க, அன்பா அழைக்கிறாங்க. இப்போ தவெக விஜய் அவர்களே அண்ணான்னு சொல்லி ப்ரொமோட் பண்றதா இருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
அது அண்ணா எத்தனை அண்ணா இருக்கலாம். எனக்கு எனக்கு இல்லை கோடிக்கணக்கான அண்ணா இருக்காங்க நிறைய பேர். இப்ப நீங்க அது வருதுல எங்கள்ல வந்து எங்க கட்சியில என்ன எங்களுக்கு முறைன்னா, எங்க தலைவர் இருக்காரு பாருங்க, எங்க தலைவர் வந்து எல்லாருமே தம்பின்னு சொல்லுவாங்க. வயசுல சின்னவங்களும் சரி பெரியவங்களும் சரி தம்பின்னு சொல்லுவாங்க. எங்க இதுல வந்து வயசுல என்னை விட பெரியவங்களும் என்னை அண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க. அதே அதுல பஞ்சாப்ல எல்லாம் எண்பத்தஞ்சு வயசு எழுபது வயசு எழுபத்தஞ்சு வயசு பெரியவங்க எல்லாம் சீமாண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க. சீக்கியர்கள் எல்லாம் சீமாண்ணா சீமாண்ணான்னு. அது ஒரு அன்பின் மிகுதியால வர்ற சொல், அதுக்கு வயசோ இதோ இதெல்லாம் கிடையாது. அத அது இதயத்தின் அடித்தளத்திலிருந்து அன்பின் மிகுதியில வரக்கூடிய சொல். எல்லாரும் சொல்லுங்க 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 எங்க சொல்லுங்க அப்பா அப்படிலாம் சொல்றது இல்ல. ஜெயலலிதா அவர்களே அம்மான்னு இருந்தா நம்ம நம்ம குலத்துல நம்ம பரம்பரையில பெண்களை சின்ன குழந்தையா இருந்தா தங்கச்சியா தாயே அம்மா அப்படின்னு கூப்பிடுற பழக்கம் இருக்கு. அவங்க வரும்போது அவங்கள எடுத்த உடனே யாரும் அம்மான்னு கூப்பிடல, செல்வின்னு தான் அழைச்சாங்க. ஒரு காலகட்டத்துல அவங்க வயதாக வயதாக அவங்க பெரியவங்களாக எல்லாரும் அம்மான்னு பாசத்துல கூப்பிடுறது அது அதாயிருச்சு. இப்போ அதை போய் அதே மாதிரி சொல்லியிருக்க வேண்டியதில்லை. எல்லாரும் அப்பான்னு கூப்பிடு தாத்தான்னு கூப்பிடலாம் சொல்லிட்டு இருக்க வேண்டியது. அன்புல அன்பின் மிகுதியில யாரையும் கூப்பிடலாம். இப்போ எனக்கு வந்து என்ன, நான் நிறைய பேர் அப்பான்னு தான் கூப்பிடுவேன். சீமானுக்கு எத்தனை அப்பாலாம்? அறிவை புகட்டிய ஒவ்வொருவனும் எனக்கு ஞானத்தை கற்பித்த ஒவ்வொருவனும் எனக்கு அப்பா தான். எந்த எனக்கு கற்பிக்கிற ஒவ்வொருத்தன் ஒருத்தரிருந்து ஒன்றை கற்றுக்கொள்ளோம்னா அப்பா தான், இல்லை ஆசிரியன் தான், வழிகாட்டி தான். அதனால அதை போய் இப்போ முருகன் வந்து என்னை பெற்றவரா, அப்பா முருகா ஞான வண்டிதாங்கிறான், சிவனே அப்பனேங்கிறான். அது அதெல்லாம் வந்து அதை எப்படி எடுத்துக்கிறது? பாசத்துல ஒரு பக்தியினுடைய ஈடுபாட்டின் மிகுதியில வருகிற சொல், அதை போய் சொல்லிட்டு இருக்க.
என்ன காரணம்? மீனவர்கள் ஒதுக்க ஒதுக்கப்படுகிறார்கள்.
இந்த இரண்டு கட்சிகளும் இருக்கிற வரை அது தீர்வு காணப்படாது. மேல இந்த இந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதாவுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களினுடைய என்ன சொல்றது உணர்வு, உரிமை, உயிர் இதை பற்றி கவலை இல்லை. அவங்களுக்கு அவங்களுடைய வாக்கு, வரி, இந்த நிலத்தின் வளம், இது மூன்று தான் இந்த பாரதிய ஜனதா காங்கிரசின் குறி. இங்கே இருக்கிறவங்களுக்கு எப்படியாவது ஏமாத்தி இந்த மக்களை இந்த இலவச வெற்று அறிவிப்புகள் இந்த இதுல அறிவிச்சிட்டு இந்த வாக்கு காசு கொடுத்து வாங்கி இந்த அதிகாரத்துல தொடர்ந்து நீடிக்கணுங்கிறத தவிர இந்த மக்களினுடைய வாழ்வு, நலம், அவருடைய எதிர்காலம், பாதுகாப்பு அதை பற்றி கவலையே கிடையாது, கவலையே கிடையாது. நாற்பது உறுப்பினர்களை வச்சிருக்கிறவங்க இந்த மீனவர் தொடர் கைதை கண்டிச்சு பேசுனது என்ன? எதை வச்சுட்டு இந்த மக்கள் எதை வச்சு வாக்கு செலுத்துறாங்க? தொடர்ந்து துன்பத்தை தருகிறவனுக்கு நம்மளுக்கு அநீதி இழைக்கிற அந்த அதிகாரங்களுக்கே எப்படி நம்ம வலிமையை கொடுக்க முடியும்? திருப்பி திருப்பி வாக்கு செலுத்தி எப்படி அதிகாரத்தில் உட்கார வைக்க முடியும் சொல்லுங்க? இது ஒரு தொடர் கதையா இருக்குது. அதுக்கு ஒரு முற்று வைக்கணும். எல்லை தாண்டி வர்றாங்கிறத மட்டுமே காரணம் சொல்லுது இலங்கை அரசு. கேரள மீனவர்கள் எல்லை தாண்டி வருகிறார்களான்னு கேட்டா அதுக்கு யாரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. எல்லை தாண்டி போறாங்களா இல்லையா? ஏன் அவனை கைது பண்றது இல்லை? இந்த கேள்விக்கு யார்கிட்ட பதில் இருக்கு?
இந்த பகுதியில் இந்திய மீனவர்கள்னு சொல்லியிருக்காங்க.
அப்ப நான் என்ன மீனவன்?
தமிழக மீனவர்கள் தான் இப்போ வரைக்கும்.
ஆஹ் பாத்தீங்களா, இப்ப இப்ப தெரியுதா? இப்ப என் அரசியலுக்கு வந்துட்டு நீயே என்னை ஒத்துக்கல இந்தியன்ட்டு. நீ பேச்சுக்கு சும்மா திராவிடம்பா. திராவிடர் யார் யாரு? ஆந்திராவில் வாழுகிறவர், கர்நாடகாவில் வாழுகிறவர், கேரளா வாழுகிறவர் ஆந்திரர்னா, தெலுங்கு திராவிடர்னா. சக திராவிட சகோதரனை தொடர்ச்சியா சிங்களம் கைது செய்யறானே, இந்த திராவிட இனத்தை கொன்று குவிச்சானே, அப்பெல்லாம் நீங்க குரல் எழுப்பவே இல்லையே. குஜராத்ல ஒரு மீனவனை பாகிஸ்தான் கடற்படை ராணுவம் கைது செஞ்சிருச்சுன்னு உடனே இந்திய கடற்படை ராணுவம் விரட்டி போய் தடுத்து மீட்டு கொண்டு வருது. அப்படி ஒரு செயல் இந்திய இந்த கடலுக்குள்ள எங்கள் மீனவர்கள் கைது செய்யப்படும் போது நடந்திருக்கா? அதே கடற்படை ராணுவம் நிக்குது இல்லை. ஏன்னா சாபவன் தமிழன்னா சகித்து கொள்ளலாம்ங்கிறது உங்க நிலைமை. ஏன்னா அவனுக்கென்று இங்க தலைவன் இல்லை, அவனுக்கு ஒன்றுன்னா துடிக்கிறதுக்கு இங்க ஒரு ஒரு அவன் சொந்த ரத்தம் இல்லை. அதனால இங்க வர பிரச்சனை.
இது வந்து திமுக எதிராக ஓட்டுகளை வந்து ஒரு ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதை நான் வரவேற்கிறேன். அவர் ஒருங்கிணைச்சா அதுல நான் மகிழ்ச்சி அடைவேன்.
அதுல உங்களுடைய பங்கு என்னவா இருக்கு?
என்னுடைய பங்கு இதுல முதன்மையான பங்கா இருக்கும். எல்லாரும் ஒன்னா நிப்பாங்க, நான் மட்டும் ஒன்னா தனியா நிற்பேன்.
மறுபடியும் மறுபடியும் அங்கேயே வந்து நிக்கிறீங்க.
நான் மட்டும்தான் உருப்படியா நிக்கிறேன் தம்பி. நீங்க எல்லாருமே உங்களுக்கு ஒரு நோய் இருக்கு. இந்த நாட்டு மக்களுக்கும் இந்த மாதிரி ஊடகவியலாளர் உங்களுக்கும் கூட்டணி இல்லாமல் வெல்ல முடிகிறது எப்படி வெல்ல முடியும்னு கேட்குறீங்க. கொள்கை இல்லாமல் எப்படி வெல்ல முடியும்னு யாரையும் ஒருத்தர் கேட்கலையே. கூட்டணி இல்லாமல் வெல்ல முடியாதுங்கிறீங்க, கொள்கை இல்லாத வெல்ல முடியாதுன்னு நீங்க ஒருத்தர் கூட கேட்க மாட்டேங்கிறீங்களே. கொள்கை இல்லாமல் கூட்டணி இருந்தா வென்றலாம். இந்த நிலையை நீங்க வரவேற்கிறீங்க. அப்போ
இல்ல, இப்ப அண்மையில கட்சியிலிருந்து விலகின பல பேர் வந்து சொன்னது வந்து எ- எங்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்காம இருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை சொன்னாங்க.
இந்த மனநிலை என்ன நீங்க சொல்லுங்க. மனநிலை என்ன?
இல்ல, ஏன்னா தனியாவே இருக்கிறேன்,
நீங்க ஒரு நடுநிலையா இருந்தா அந்த மனநிலை என்னன்னு சொல்லுங்க.
தனியாவே தனிச்சுதான் நிற்பேன் அப்படின்னு கூட்டணி இருந்தாதான் வெற்றி பெற முடியும்.
அதுதான் இப்ப நீங்க போய் இப்ப நீங்க போயிட்டீங்கல்ல, போய் கூட்டணியில வச்சு போங்க.
அந்த ஒரு நிலை
கூட்டணி வைக்கிறவங்களோட போய் சேர்ந்து நீங்க சட்டமன்றம் பாராளுமன்றத்துக்கு போய் சாதிங்க. இது முழு சுதந்திரம் அந்த கட்சியில இருக்கு தம்பி. இங்க இப்ப நிக்கிற எல்லாத்தையும் கேட்டு பாருங்க, இருக்கலாம் போகலாம். யாருக்கு கையில காலில் சங்கிலி போட்டு பூட்டி வைக்கல. முழு சுதந்திரம் இந்த கட்சியில இருக்குது. நீங்க போகலாம், போய் சாதிச்சவங்களும் சொல்லுங்க. கூட்டணி வச்சு வென்று போய் சட்டசபைக்குள்ளேயும் பாராளுமன்றத்துக்குள்ளேயும் இருந்தவர்கள் சாதிச்ச ஒன்றை சொல்லுங்க, நான் கூட்டணி வைக்கிறேன்.
வரை
கேட்டியல்ல, நீங்க கேட்டியல்ல, அண்ணன் பதில் சொன்னல, அப்ப நான் கேட்க பதில் சொல்லுங்க. கூட்டணியில உள்ள இருக்காங்கல்ல, கூட்டணி வச்சு வென்று போன சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்ல பாராளுமன்ற உறுப்பினர்கள் சாதிச்ச ஒன்று சொல்ல. முப்பத்தொன்பது பா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போன முறை, இந்த முறை நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த முறை. சரி, தகுதி சீரமைப்பு. இதை நாடாளுமன்றத்துல நீங்க நாற்பது உறுப்பினர்கள் வச்சிருக்கிறவங்க சண்டை போட்டு நிறுத்தணுமா? இங்க உட்காந்துட்டு அனைத்து கட்சி கூட்டத்தை போடணுமா?
இன்னைக்கு வந்து தீர்மானம்.
நான் கேட்கறதுக்கு பதில். நீங்க எது ஒன்றுக்குமே எனக்கு வந்து எனக்கு பணம் தரல பணம் தரல நான் எப்படி சம்பளம் கொடுக்கறதுன்னா, டாஸ்மார்க்கில் மட்டும் ஒரு லட்சம் கோடி மூணு ஆண்டுல அடிச்சிருக்கீங்கன்றான். நானா சொல்றேன், எதையாவது இது கக்குசு கக்குசு கழுவுறதுக்கு இங்க நானூத்தி ஐம்பது கோடி அங்க ஏங்க இதெல்லாம் ஒரு இந்த கக்குசுலே வச்சு புதைக்கணுங்க இவங்கள. ஐயா ஐயா படிக்கும்போது ஏன்டா கக்குசு கழுவுற, சரி கழுவியாத விட்டியலாடா.
அதுவும் கிடையாது.
ஷி தேர்தல் வரும்போது பிரச்சனைகளை கேட்க போகிறோம், கேட்டறிய போகிறோம். அப்ப ஒருத்தர் என்ன சொல்வார், பிரச்சனையே நீ தான் சாமி. அஞ்சு வருஷம் கழிச்சு இப்ப வந்து என்ன பிரச்சனைன்னு இப்பதான் கேட்கிறாரு. நீங்க கேட்டாங்க பாருங்க, கேக்குறாங்க. இப்ப இந்த தேர்தலையும் கள ஆய்வு பண்ணுவாங்க, என்ன பிரச்சனை? ஆ பிரச்சனையா, நீங்க தாயா பிரச்சனை சாமி அப்படின்னு.
இந்த புதிய கட்டமைப்பின்படி நியமிக்கப்பட்டுள்ள நிர்வாகிகளுடன் கலந்தாய்வு, பழைய கட்டமைப்பு புதிய கட்டமைப்பு,
அது கலந்தாய்வுங்கிறது தேர்தல் நெருங்குது இல்லையா, அதை எப்படி எல்லாம் நம்ம எதிர்கொள்ளணும்.
இந்த புதிய கட்டமைப்பின்படி நிர்வாகி நியமனம் செய்யப்பட்ட பொறுப்பாளர்கள்.
எங்களுக்கு வந்து எங்களுடைய பலம் எது பலகீனம் எதுன்னு எங்களுக்கு தெரியுது. எங்களுக்கு இப்ப நீங்க இந்த கேட்குறீங்க, இது எல்லாத்தையும் போடுவீங்களான்னு தெரியாது. தேர்தல் நேரத்துல நான் போட்டியிடுறதே நாங்கள் போட்டியிடுறத சொல்ல மாட்டீங்க. ரெண்டாவது, மற்றும் பலரில் தான் நாங்கள் ரொம்ப நாளாக இருக்கிறோம், இன்னும் இருக்கோம். நாங்கள் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான். அப்போ அந்த நிலையில எங்களுக்கு ஊடக ஆதரவு இல்லை. அப்போ நாங்களே ஊடகமாக மாறணும். ஒன்று, எங்களுக்கு பணம் இல்லை, பொருளாதாரம் இல்லை. நீங்கள் ஓட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம், நீங்கள் இந்த தேர்தல் வரும்போது குடும்ப தலைவிக்கு ஆயிரம் கொடுத்து வாக்க வாங்கினீங்க, இப்போ ரெண்டாயிரம் கொடுப்பீங்கன்னு சொல்லுவீங்க. இப்படி பல இதுகளை நீங்கள் செய்வீங்க. எங்ககிட்ட அது இல்லை. அப்போ இந்த மிக்சி தாரம், கிரைண்டர் தாரம், மூக்குத்தி தாரம், கொலுசு தாரம், தோடு தொங்கட்டான் தாரம் அப்படிலாம் சொல்லி எங்களால் வாக்கு சேகரிக்க முடியாது. ஆனால் இந்த அநீதியை வீழ்த்த ஒன்று தான் செய்ய முடியும், படை வலிமையால் முடியும். அப்போ படையை பெருக்கு, தடையை நொறுக்கு, இனத்தின் விடுதலையை இறுதி இலக்கு. எளிய சுமை இனிய பயணம், வேலையை சிறிதாக்கு வெற்றியை எளிதாக்கு. இது எங்கள் கோட்பாடு. அப்போ பிரித்து பிரித்து வேலைகளை சிறிதாக்கி கொண்டு எப்படி இந்த தேர்தலை எதிர்கொள்றது? நாங்கள் வளர்கிறோம் வளர்கிறோம்னே சொல்ல முடியாதுல்ல. நான் வளர்கிறேன் மம்மின்னு கம்ப்ளைண்ட் பாய் மாதிரி சொல்ல முடியாது, வளர்ந்து விட்டேன் அப்படின்னு சொல்லணும். அதுக்கு தான் இந்த தேர்தலை சுத்திட்டே இருக்கேன் பாருங்க. இது ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே தேர்தல் முடிஞ்சு வாக்கு என்ற வரை ஓடிக்கிட்டே தான் இருப்பேன்.
திருமாவளவன் வந்து விஜய் பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா விஜய் சொல்றது அவர் எதிர்க்கிறது இல்லை, அவர் என்ன சொன்னாலும் அவருக்கு ஆதரவாக தான் பேசுறாரு.
இல்லை இல்லை, நீங்க இன்னொரு கட்சி தலைமை என்ன முடிவெடுக்குங்கிறத என்கிட்ட கேட்கறது அது அது அவசியமற்றது. எங்க அண்ணன் இங்க போவாரா இல்ல திமுக கூட இருப்பாரான்னு எங்க அண்ணன் திருமாவளவன் தான் கேட்கணும். வேற எதாவது? அவ்வளவுதானே. மிக்க நன்றி, வணக்கம்.